Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. Mappillai Samba அரிசி மற்ற மில்லட்ஸ் எல்லாம் போட்டு எப்படி இட்லி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது டயபெட்டிஸுக்கு ரொம்ப நல்லது, சர்க்கரையை நல்லா குறைக்கும். இப்போ இதுக்கு முழு உளுந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு ரொம்ப நாளி ஊற போட வேண்டாம், ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதை கழுவினதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயமும் அதோட போட்டுக்குவோம். ரெண்டும் சேர்ந்து ஊறட்டும். அரை கப்பு உளுந்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். நம்ம நார்மலாக செய்கிற இட்லி மாதிரியே டேஸ்ட்டு நல்லா வரும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி கூட விட்டால் கூட பரவாயில்ல. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இப்போ அதில் அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவை நம்ம போட போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்மளுடைய சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம இது கூட நம்ம வந்து வரகரிசி, அப்புறம் நம்ம சோளம், கேழ்வரகு எல்லாமே வந்து சமமான அளவில் எடுத்துக்கிட்டோம். இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் தான் ஊற வச்சேன், ரொம்ப ஊற வைக்கல. இதை அப்படியே நல்லா மாவாக்கி நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ இது மேலே வந்து இப்போ நம்ம அரை கப் போட்டதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் தேவையான அளவு போட்டுக்குங்க. உப்பு போடாமல் கூட செய்கிறதுனால செய்யலாம். நான் இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டிருக்கேன். இப்போது நம்ம அந்த தானியங்களெல்லாம் வாங்கி, இதில் முக்கியமாக வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி இதை வாங்கி நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டிலே மிக்சியில் நீங்கள் அரைச்சிங்கன்னா கூட அரைச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து அவ்வளோ வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் தோசையாக கூட ஊற்றி சாப்பிட்லாம். இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். நீங்கள் அரைச்சி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே ஒரு நான் வந்து நாலு பங்கு கொட்டிக்கிட்டேன். அதாவது உளுந்து அரை கப்பு போட்டோம், ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கரைச்சதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் நம்ம சாதாரணமாக அரைக்கிற மாவு வந்து எப்படி புளிக்க வைப்போமோ அதே மாதிரி நீங்கள் புளிக்க வச்சுக்கோங்க. பா கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாதுங்க. நம்ம சாதாரணமாக இட்லி அரிசியில் செய்கிற இட்லிக்கும் இந்த இட்லிக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சட்னி, சாம்பார் பொடி எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோடைய இது தெரியும். இப்போ பாருங்கள், நான் எல்லாம் அரைச்சி கரைச்சி வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவு டபுளாக வந்திருக்குன்னு. நீங்கள் வந்து க அரைச்சி கரைச்சி வச்சதை பார்த்தாலே அந்த மாவே உங்களுக்கு வந்து சொல்லிவிடும், அந்த டெக்ஸ்சர் வந்து சாஃப்டாக வரும் இட்லி அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து நான் உங்களுக்கு கலந்து காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியுது நம்ம இட்லி மாவும் நல்லா சாஃப்டாக நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்குன்ட்டு.
இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றுவோம். நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இந்த மாவு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அது மேலே வந்து இட்லி ஊற்றுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஒட்டாமல் வரும். மாப்பிள்ளை சம்பா அரிசியோட பயன்களை பார்ப்போம். இது வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்குது. ஃபுல் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட் இது. அப்புறம் ரெட் பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து அதிகரிக்குது. முக்கியமாக வந்து நம்மளுடைய டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இது வந்து சரி பண்ணிடுது. கட்டாயமாக வந்து டயபெட்டிஸ்காரங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நம்மளுடைய உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இன்னும் சொல்லப்போனால் மொத்தமாக நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இது மிகவும் ரொம்ப நல்லது. இது தமிழ்நாட்டில் தான் விளையுது இது. அதனால் வந்து நம்ம வந்து அதை அடிக்கடி இதை செய்து வச்சு நம்ம இந்த அரிசியை உபயோகிப்போம். இட்லி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து சட்னி, சாம்பார் எதோட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். சுவையான, சாஃப்டான, சத்தான இட்லி ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை வியாதிக்கு ஏற்ற இட்லி இது. மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து நம்மளுடைய புராதன காலத்து அரிசி. அது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு இப்போ உள்ள ஆராய்ச்சிகள்லாம் சொல்லுது. எல்லோரும் வந்து இதை உபயோகித்து நல்லா பலனடையலாம். இப்போ நான் வந்து சட்னி, சாம்பார், வெங்காய சட்னி எல்லாத்தோடையும் சேர்த்து வைக்கிறேன். எல்லோரும் என்ஜாய் பண்ணிவிட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம்.